ஹலோ, நைட்டே மாவு கரைச்சி வச்சுருந்தேங்க. கேழ்வரகு மாவு நல்லா புளிச்சு வந்ததும் மறுநாள் ஈவினிங்கு பச்சரிசி நொய் அல்லது அரிசியே போட்டு நல்லா வேக வைக்கணுங்க. முக்கால் பாகம் வெந்த பிறகு இந்த மாவு கரைச்சி வச்ச மாவு, புளிச்ச மாவு, கேழ்வரகு மாவு கூழுக்காக கரைச்சி வச்சதை எடுத்து நல்லா கலக்கி விடணுங்க. நல்லா வெந்த ஒரு 20 நிமிஷம் வெந்த பிறகு, நல்லா வெந்த பிறகு கையில் ஒட்டாமல் இருக்கணுங்க. அந்த கூழ் வெந்த பிறகு மாவு, கூழ் மாவு வெந்துனே இருக்கும்போது கையில் தொட்டு பார்க்கணும். 20 நிமிஷம் ஆன பிறகு தொட்டு பார்த்த உடனே கையில் வந்து இது பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. கரெக்டாக தண்ணி போட்டு லைட்டாக தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் இருந்தால் கூழ் வெந்ததுன்னு அர்த்தங்க. இது உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். நல்லா வெந்து தண்ணி போட்டு தொட்டு பார்க்கணுங்க. மேலே ஒட்டாமல், கையில் ஒட்டாமல் இருந்தால் கூழ் வந்து வெந்ததுக்கு அர்த்தம். அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிருந்தேங்க. நொய் பாருங்க, நல்லா அரிசியாகவே போட்டிருக்கேன். நல்லா நொய் ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துட்டு இருக்கு. வெந்துட்டு பிறகு தான் நல்லா இருக்குங்க. அரிசி அரிசியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஆஃப் பாயில் எடுத்துட்டு போறீங்க. நல்லா வெந்த பிறகு எடுங்க. ஓகே, கூழ் ரெடி.